Hello friends, welcome to our channel Lunch Box. நம்ம தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரத்துக்கு இன்னும் ஒரு நாள் இருக்கிற நிலையில் நம்ம லஞ்ச் பாக்ஸ் உறவுகள் அனைவருக்கும் லஞ்ச் பாக்ஸ் சார்பாக அன்பான அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வரப்போகிற பொங்கலை வரவேற்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷலான பொங்கல் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேரட் கேரமல் பொங்கல். ரொம்பவே டேஸ்டான இந்த பொங்கலை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சீரக சம்பா அரிசியை சேர்த்து இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு பேனை சூடு பண்ணி அதில் கால் கப்பு பாசிப்பருப்பை சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இப்போ இதை நம்ம அரிசியோடையே சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு மூணு முறை கழுவி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் ஊறின பிறகு தண்ணியை வடிச்செடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு எந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி பருப்பை அளந்து எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் ஒரு நாலு முறை தண்ணியை சேர்த்து கால் ஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போ மூடி போட்டு நல்ல ஒரு நாலு அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். இந்த பக்கம் ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி தேவையான அளவுக்கு சேர்த்து இதை பாதி அளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். கலர் மாறினதும் தேவையான அளவு திராட்சை சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் நல்லா பொரித்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே பேன்லேயே திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு துருவின கேரட் ஒரு கப்பு சேர்த்து அதனோட பச்சை வாசனை போயிட்டு கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அந்த பாருங்கள், லைட் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. இதை அப்படியே இறக்கி தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் கால் கப்பு சர்க்கரையை சேர்த்து சுகர் கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. சுடு தண்ணி அரை கப்பு சேர்த்து இந்த கேரமலை நல்லா கரைச்சி விட்டுருவோம். நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இதையும் தனியாக இறக்கி வச்சுருவோம். இந்த பக்கம் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து இது பாகெல்லாம் காச வேண்டாம், அப்படியே கரைச்சி விட்டுருவோம். நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இதையும் இறக்கி வச்சுக்கலாம். இந்த பக்கம் அந்த பொங்கல் எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு குழைவாக இருக்குன்னு. நம்ம அதை மசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நாலு கப்பு தண்ணியை சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அதில் அந்த பாசி பருப்பு இருக்கிற இடமே தெரியல. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் கேரமல், சுகர் சிரப்பு நம்ம வதக்கி வச்சுருக்க கேரட், அதுக்கப்புறம் அரை கப்பு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ்வு ஆன் பண்ணக்கூடாது. ஸ்டவ் ஆஃபில் இருக்கும்போது தான் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண பிறகு ரொம்பவே ஸ்லோவாக நம்ம அடுப்பை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி திராட்சையை சேர்த்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், ரொம்பவே குறைவான பச்சை கற்பூரம் துருவினது, அதாவது கால் பிஞ்சுன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா அடிக்கான கலந்து எடுத்தாக்கா நம்மளோட சூப்பரான கேரட் கேரமல் பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க, டைம் ஆக ஆக கெட்டி ஆகிடும். இந்த பொங்கலுக்கு சீரக சம்பா தான் இருக்கணும்னு கிடையாது. நம்ம சாதாரண பச்சரிசி கூட யூஸ் பண்ணலாம். சீரக சம்பா அரிசி சேர்க்கும்போது அதனோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கேரட்டை வச்சு எப்போவுமே கேரட் அல்வா பண்ணியிருக்கோம், பொரியல், கூட்டு, அப்புறம் அந்த கேரட்டில் கீர் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பொங்கலில் நம்ம கேரட் சேர்த்துருக்கோமானா அந்தளவுக்கு நம்ம சேர்த்துருக்க மாட்டோம். இந்த முறை நீங்கள் வித்தியாசமாக, முக்கியமாக இந்த பொங்கலுக்கு வித்தியாசமான கேரட் சேர்த்து இந்த மாதிரி கேரமல் பொங்கல் செய்து பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியும். இது பொங்கலா அல்வாவான்னு உங்களுக்கே ஒரு டவுட் வந்துடும். நீங்களும் இந்த கேரட் கேரமல் பொங்கலை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் லஞ்ச் பாக்ஸ் சார்பாக அன்பான அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங்.